ஓம் சிவசக்தி. இன்றைக்கி சிறுவாபுரி முருகர் கோயில் பார்க்கலாங்க. நம்ம எதுக்கு இந்த கோவில் விசேஷம்னு கேட்குறீங்களா? திருமண தடை இருக்குங்க, எனக்கு ரொம்ப நாளாக திருமணமே ஆகலைங்க அப்படின்றீங்களா? சொந்த வீடு கட்டணுங்க, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம், சொந்த வீடு கட்டணுங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிறுவாபுரி முருகருங்க. கோயம்பேடுலேருந்து ரெட் ஹில்ஸ் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸுங்க. அங்கே போயிட்டு 6 செவ்வாய்க்கிழமைகள் கூட்டம் நிறைய இருக்குங்க. ஆனால் நீங்கள் பயந்து திரும்பி வராதிங்க. வெயிட் பண்ணி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வாங்கலேன். உங்கள் வேண்டுதலை முழு மனசோடு அங்கே வச்சுட்டு வாங்க. முருகர் வந்து நிச்சயமாக உங்களுக்கு எப்படியாச்சும் எந்த வழியிலையாச்சும் உதவி பண்ணுவாருங்க. நீங்கள் நினைக்கிற நல்ல காரியம் அனைத்தும் நடக்குங்க. நிஜமாக போயிட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். நாங்கள் சொந்த வீடு கட்டுறதுக்காக இடம் வாங்கி வச்சுருந்தோம். அப்போது கட்டுறதுக்கு முன்னே அங்கே போயிட்டு வந்தோங்க. 6 வாரங்கள். நமக்கு உதவி எந்த பக்கத்துலேருந்து வரும், எப்படி வரும்னு தெரியாதுங்க. ஆனால் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற விஷயம் வந்து கரெக்டாக முடியுங்க, நல்லபடியாக முடியுங்க. நிச்சயமாக முழு மனசோடு போயிட்டு வாங்க. நல்லதெல்லாம் செய்வாருங்க அந்த முருகர். நிச்சயமாக போயிட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு ஃபுல் கோயிலையும் சுற்றி பாருங்கள். அதனால தான் நாங்கள் கோயில் ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடலைங்க. எந்த கோயிலுக்கு நம்ம போகிறோமோ முழு மனசோடு அங்கே போயிட்டு எல்லா சாமிகளையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்துட்டு உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. நல்லதே நடக்குங்க. நிச்சயமாக முருகர் நல்லது செய்வாருங்க. ஓம் முருகா, ஓம் முருகா, முருகா முருகா சரணம்.